ஹலோ ஹாய் மக்களே வணக்கம். இந்த லீவுக்கு நாங்கள் வயநாட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு கிளம்பி போனோம். நம்ம போன நேரம் பயங்கர மழை. 14 இடத்த சுற்றி காமிக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அங்கே மழையினால் போகவே முடியலை. அங்கே உள்ள ஒரு ஏரியில் போட்டிங் போனோம். எந்த இடத்துக்கு போனாலும் மழை பெஞ்சதுனால ஒதுங்கியே நிற்க மாதிரி இருந்துச்சு, சுற்றி பார்க்க முடியலை. இந்த ஏரி ரொம்ப நல்லா இருந்தது. இதில் நல்லா போட்டிங் முடிச்சுட்டு உடனே மழை பெஞ்சிட்டு உடனே ரூமுக்கு தான். இப்படி கொஞ்சம் கொஞ்சம் இடத்துக்கு தான் போக முடிஞ்சுது. இது ஒரு இடத்துக்கு போனோம், ரொம்ப அழகாக இருந்தது இந்த இடம். அதுக்கப்புறம் கோழிக்கோட்டுக்கு வந்து அங்கே ஒரு இடத்துல கடற்கரைக்கு போனோம். அங்கே உள்ள கடலை தான் பார்க்குறீங்க. அங்கே கொஞ்சம் நேரம் இருந்துட்டு நிறைய இடத்துல வீடியோ எடுக்க முடியலை, ஒரே மழை. அதுக்கப்புறம் நல்லபடியாக திருப்பி ரிட்டன் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ட்ரிப்பு ரொம்ப ஜாலியாக சந்தோஷமாக இருந்தது. என்ன வீடியோஸ் ஃபோட்டோஸ் மழையினால் எடுக்க முடியல. அந்த வீடியோ பிடிச்சதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.